ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் எனும் தலைப்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பொதுமக்களிடையே பரப்புரை மேற்கொண்டார். முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் பொதுமக்களிடையே பேசிய எடப்பாடி பழனிசாமி, கடந்த 18 நாட்களில் மட்டும் 63 கொலைகள் நடைபெற்றுள்ளதாக தெரிவித்தார். இது குறித்து நாளிதழ்களில் செய்தி வெளியான நிலையில், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி முன்வைத்த குற்றச்சாட்டிற்கு ராணிப்பேட்டை மாவட்ட காவல்துறை பதிலளிக்கும் வகையில் அறிக்கை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில், இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரை மொத்தமாக 16 கொலை சம்பவங்கள் நடைபெற்றுள்ளன. இவை தகாத உறவு, வாய் தகராறு, சொத்து தகராறு, உறவினர்களுக்கிடையே முன்விரோதம் மற்றும் ஆவேசம் போன்ற காரணங்களால் நடந்துள்ளதாகவும், இந்த சம்பவம் தொடர்பாக 58 பேர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்ததோடு 27 குற்றவாளிகள் மீது கொண்ட தடுப்பு சட்டத்திற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.